நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செம்மொழி பயிற்சி மையத்தின் சார்பாக வரவேற்கிறோம். நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் இந்த ஒரு சில வினாக்கள்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு வந்து சரி ஒரு வீடியோவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். இந்த நாற்பத்தி ஒன்றாவது வினாவுக்கு நம்ம ஏற்கனவே ஒன் மோர் ஆன்சர் இருக்குது அப்படின்னு நம்ம பதிவிட்டிருந்தோம். ஆனைமலை, அழகர்மலை, குடுமியான்மலை முதலிய இடங்களில் உள்ள கல்வெட்டுகளில் இடம்பெற்ற எழுத்துக்கள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான விடை நம்ம அவங்க கிரந்த எழுத்துக்கள் கொடுத்துருந்தாங்க. நம்ம பிராமியும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஆதாரம் ஒன்று காட்டியிருந்தோம். என்னென்னா தமிழ் மொழி வரலாறுலேருந்து நம்ம சோ சத்தியருடைய தமிழ் மொழி வரலாறுலேருந்து காமிச்சிருந்தோம். அதுக்கு நமக்கு இன்னொரு கூடுதல் ஆதாரமும் கிடைச்சிருக்கு. இதுவும் இதெல்லாமே நம்ம நண்பர்கள் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணதை நம்ம தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து ஏற்கனவே நம்ம அப்செக்ஷன் போட்டவங்க பிரச்சனை இல்லை. இனிமேல் யாரோ போட போகிறவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு இந்த பிடிஎஃப் வச்சுக்கோங்க, இதை வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். போட்டவங்க நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்லை. நம்ம கரெக்ஷன் இருந்தாலும் நம்ம ஆட்சேபனை தெரிவிச்சிட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ஆட்சேபனை தான் பார்ப்பாங்க, அந்த வகை எந்த வகையில் தெரிவிச்சிருக்கோங்கிறத பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நேற்று ஒரு கரெக்ஷன் அதில் ஒன்று நம்ம கேட்டிருந்தாங்க, அதை நம்ம மாற்றி கொடுத்துருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆட்சேபனை தெரிவிச்சிருந்தா போதுமானது. நம்ம அந்த வகை நோ கரெக்ட் ஆன்சர்னு கொடுத்துருந்தா கூட பிரச்சனை இல்லை, அவங்க அதை பார்த்துருவாங்க, என்னங்கிறத பார்த்துக்குவாங்க. சரி, இதில் வந்து நம்ம அந்த குறிப்பிட்டிருந்தோம். அதில் வந்து அறுபத்தி மூணாம் பக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம இதில் சொல்லியிருந்தோம். இதுக்கு வந்து கூடுதலாக இன்னொரு ஆதாரம் என்னன்னு சொல்லி கேட்டால், தமிழ் பிராமி கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை மூலமாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒன்று. தி ஸ்ரீ ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் இதை இது பண்ணியிருக்காரு. இதில் வந்து தெளிவாகவே ஒரு மூணு இடங்களில் குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இருந்தது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் அழகர் மலையில் இருக்கக்கூடிய அந்த பிராமி கல்வெட்டுகளை குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறமாக உங்களுக்கு ஆனைமலை அறுபத்தி ஆறாவது பக்கத்தில் ஆனைமலை பற்றியான ஆனைமலை இருக்கக்கூடிய தமிழ் பிராமி கல்வெட்டை பற்றி குறிப்பிடுறாங்க. அதன் பிறகு குடுமியான்மலை அப்படிங்கிறத நமக்கு ஒரு எண்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் குறிப்பிடுறாங்க. இப்படியாக நமக்கு வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இந்த மூணு இடங்கள்லையும் இருப்பதாக நம்ம இந்த புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. அப்படி பார்க்குற போது பிராமி அப்படிங்கிறது கட்டாயமாக விடையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் ட்ராக்கரில் போடுறவங்க இந்த ப்ரூஃபை வச்சு போடுங்க, அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு நீங்கள் கொடுக்குற போது more than one correct answer அப்படிங்கிறத கொடுத்து பிஐயும் டிஐயும் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த ஐம்பத்தி ஒன்றாவது வினாவுக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்து தப்பாக இருக்குது, அதில் அதில் வந்து எழுத்துப்பிழை இருக்குது, வாரிருங்கோந்தல் அப்படின்னு வர வேண்டியது வாரிரும் துந்தல்னு வந்துருச்சு, இது வந்து நம்ம கேட்க முடியுமான்னு கேட்டாங்க. நம்ம அன்றைக்கி விளக்கம் கொடுத்தோம். இப்போ இந்த துந்தல் அப்படிங்கிற வார்த்தையில நமக்கு பொருள் மாறிடல, அதுக்கு நம்ம வினாவா கேட்கல. பொருள் துந்தல்ங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னு கேட்டிருந்தாலும் நம்ம கேட்கலாம்.
நம்ம அங்கே வந்து துருகல் அப்படி வந்த மாதிரி கேட்கலாம்னா அப்படி இருந்தால் தான் கேட்டுக்கலாம். இல்லை ஒருவேளை இதுதான் விடையாக கீழே இருந்திருக்கு அப்படின்னா அங்கே நம்ம எதுவும் கேட்கலாம். இது அப்படி இல்லை, இந்த ஒரு எழுத்துப்பிழை தான், இதுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரி, இருந்தாலும் நீங்கள் வந்து நான் ஆட்சேபனை தெரிவிக்கிறது நம்ம நம்ம விருப்பம் தானே, நம்ம தெரிவிக்கணும் தெரிவிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொஷின் ராங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கொடுக்குறதுனா கொடுக்கலாம். நீங்கள் இதுக்கு பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, இது இது நம்ம அனுப்பல, நம்ம நண்பர் இந்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் பார்த்துட்டு அதன் மூலமாக ஒரு நண்பர் அனுப்பிய குறிப்புகள் தான் இது எல்லாமே அவங்க ரெடி பண்ணது. இது நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதுக்கு வந்து ஆட்சேபனை தெரிவிங்க, கொஷின் ராங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். வாரிருங்கூந்தல் என்ற என்றே பட்டினப்பாலையில் உள்ளது, துந்தல் என்று இல்லை, அதனால் இது வினா தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவு பண்ணுங்க. அதுக்கான ஆதாரமாக சங்க இலக்கியம் பத்து பாட்டு அப்படிங்கிற நூல்னு நமக்கு அவர் எடுத்து கொடுத்துருக்காரு. இதை இதை நீங்கள் இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க பாடல, வாரிரும் கூந்தல் வயங்கிளை ஒளிய வாரேன் வாடிய நெஞ்சே அப்படிங்கிறதா நமக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடியது பத்து பாட்டில் இது நமக்கு அப்படி வருது. ஆனால் இங்கே வந்து நமக்கு அந்த சொல் மாறி இருக்குது. இதை ஒன்று நீங்கள் பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். சரி, அடுத்ததாக இதுக்கு நம்ம ஏற்கனவே ட்ராக்கர் போட்டதுதான், யாருடைய படைப்புகள் ஆங்கில பெண் நாவலாசிரியை ஜேன் ஆன்ஸ்டின் என்பவரை நினைவூட்டுகின்றன அப்படிங்கிறது. இதுக்கு என்ன கூடுதல் ஒரு ஆதாரம், இதுவும் நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸில் நண்பர் ஒருத்தர் தெரிவிச்சதனுடைய அடிப்படையில் தான் நம்ம தேடி கண்டுபிடிச்சி போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு நம்ம காக்கோ வேங்கடராமுடைய புத்தகத்தை நம்ம வந்து மேற்கோள் காட்டியிருந்தோம். அது இல்லை இன்னொன்றுமே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறாங்க. இதில் நாவலாசிரியை யாருடைய யாரை நினைவுபடுத்துகிறது அப்படிங்கிற மாதிரியாக அந்த வார்த்தைகளில் தான் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் கூட இதுக்கு வந்து நீங்கள் யாருடைய எழுத்துக்கள் ஞாபகப்படுத்துன்னு கேட்டாலும் இப்போ இவங்களுக்கு ஏன் ஜேன் ஆன்ஸ்டின் ராஜம் கிருஷ்ணன் சொல்லணும்? அப்போ அவங்களுடைய எழுத்தும் இவங்களுடைய எழுத்தும் ஒரே ஒன்று போல இருப்பதனால தான் அது வருது. அப்போ நம்ம இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நம்ம கேட்கலாம், நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் தெரிவிக்கலாம். இதுக்கு கூடுதல் ஆதாரம் கொடுத்துருக்கேன். அதனால் இனிமேல் ட்ராக்கரில் போடுறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த ப்ரூஃபை வந்து போட்டுக்கோங்க. அதை ஏற்கனவே தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வேங்கடராமன் கொடுத்துருந்துருப்பேன். இது வந்து நமக்கு முந்நூற்றி முப்பதாம் பகுதியில் ராஜம் கிருஷ்ணன் அப்படிங்கிற தலைப்பில் தமிழ்நாட்டின் ஜேன் ஆன்ஸ்டின் என்று போற்றப்படுபவர், இவரது படைப்புகளில் புதுமை மிகுதி, குறிஞ்சித்தேன் என்ற இவரது புதினம் நீலகிரி நீலகிரி பழங்குடி மக்கள் பற்றியதுன்னு போயிட்டு இருக்குது. இங்கே ஜேன் ஆன்ஸ்டின் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி பாக்கியமேரியுடைய வகைமையை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி அறுபத்தி ஒன்பதாம் பகுதியில் ராஜம் கிருஷ்ணன் அப்படிங்கிற தலைப்பில் பாருங்க, தமிழ்நாட்டு ஜேன் ஆன்ஸ்டீன் என்று புகழ் பெற்றவர், சமுதாய சிந்தனை மிக்கவர் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இதன் அடிப்படையில் இது நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆதாரம் தான். இதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ஆதாரத்தை நீங்கள் இனிமேட் பண்ணுறவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து more than one correct answer. ஏன்னா அந்த சூடாமணி வந்து தமிழ் நாவல் தோற்றம் வளர்ச்சியில் அங்கே ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நம்ம அதையும் வந்து ஆன்சராக தான் கொடுக்க வேண்டி இருக்கும். அதனால் நீங்கள் இதையும் குறிப்பிடலாம், ஒன் மோர் கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத கொடுத்து நம்ம நூற்றி நாற்பத்தி நாலுக்கு கொடுத்துக்கலாம். அடுத்து இந்த நூற்றி அறுபத்தொன்னுக்கு அது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம அதன் அடிப்படையில் இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் தான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது நமக்கு அப்ஜெக்ஷன் கோர முடியாது, ஆட்சேபனை கோர முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவர் வந்து நமக்கு ஒரு ஆதாரத்தை காமிச்சிருந்தாங்க. இப்படி இந்த இதழியல் புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பதினைந்தாவது பக்கத்துல தமிழ் இந்த இந்தியாவுடைய முதல் இதழ் பெங்கால் கசட் அல்லது கல்கத்தா ஜெனரல் அட்வர்டைசர் அப்படிங்கிறது வெளியே வந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி என்பவர் ஆங்கில மொழியில் வார இதழாக செய்தித்தாளை வெளிக்கொண்டார். பன்னெண்டுக்கு எட்டு என்ற அளவில் இரண்டு இரண்டு பக்கங்களை கொண்டிருந்தது ஹிக்கியின் இதழ் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குறிப்பு எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. நிறைய பேர் நம்மகிட்ட இதை கேட்டிருந்தாங்க, இதை கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நம்ம சொன்னோம் முன்னாடியே, இந்த வினாத்தாளில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுரியமாக புத்திசாலித்தனமாக வினாவை எழுதிருக்காங்க. அதே சமயத்துல அதுல குழப்பத்தையும் நிறைய அவங்க உண்டு பண்ணிட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்காக தான் எடுத்திருக்காங்க. கல்கத்தா ஜெனரல் அட்வர்டைசருங்கிறது தான் இதனுடைய பேர். ஆனால் அவங்க கேட்டது கல்கத்தா ஜேர்னல். வினாவை பாருங்க, கல்கத்தா ஜேர்னல் என்ற இதழ் எந்த எத்தனை பக்கங்களை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கல்கத்தா ஜெனரல் ஜேர்னல் அப்படிங்கிறது யாருடைய இதழ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜேம்ஸ் சில்க் பக்கிங்ஹாம் அப்படிங்கிறவருடைய இதழ் இது. இது தொடங்குறதே ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல தான் அவர் தொடங்குறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல தொடங்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து தொடங்குறாரு. இது எட்டு பக்கங்களுடன் வரக்கூடிய இரண்டு வாரத்துக்கு இருமுறை வரக்கூடிய இதழாக வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இதுக்கு அப்செக்ஷன் கோர முடியாது, கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம் என்று சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். இதுக்கு நம்ம கோர முடியாது, அது அவங்க கொடுத்தது சரியான விடையும் கூட. அப்ப இந்திய மொழி இதழ் அப்படின்னு எப்படி இதுல விளையாடணும், அது கொஞ்சம் வித்தியாசப்படுத்தினாலும் அது மாதிரி இதுலையும் வித்தியாசப்படுத்தியிருக்காங்க. சரி, அது நம்ம கோர முடியாது. இந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு கொஞ்சம் சுவாரஸ்யமானது. இது நமக்கு கடைசி நேரத்துல நிறைய பேர் அனுப்பிச்சு கேட்டாங்க, இது இருக்குமா இது கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு சொல்றேன், தமிழ் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளில் செயல்படும் தமிழ் எழுத்துரு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க கொடுத்த விடை டேம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க. இதுல என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு அனுப்பிச்ச அந்த குறிப்புகள் நிறைய அனுப்பிச்சிருக்காங்க. அதுல வந்து பார்க்கிற போது ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது, அதுல மாறுபடுமோ அப்படின்னு தோணுது. இருந்தாலும் நம்ம இதுக்கு எல்லாருமே கட்டாயமாக இது கோரலாம். இப்போ நம்ம தேடி கண்டுபிடிச்சோம், கணினி தமிழ் அப்படிங்கிறது விகடன் பிரசுரம் லா சுந்தரம் அப்படிங்கிற எழுதின அந்த நூல். அதுல பாத்தீங்கன்னா நூத்தி பதினொன்றாம் பக்கத்துல டேம் தமிழ் மொழி எழுத்துக்களை மட்டும் தட்டச்சு செய்வதற்காக உருவாக்கப்பட்டது, ஒரு மொழி குறியீடு. இதுல தட்டச்சு செய்ய பயன்படுவது அப்படிங்கிற ஒரு வார்த்தையில சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ரெண்டுலையும் செயல்படக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இருந்தாலும் இது நமக்கு ஒரு எண்பது சதவீதம் அப்ஜெக்ஷன் தெரிவித்தால் வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். அதுல பாருங்க, டேமுடைய அப்ரிவேஷன் தமிழ் மோனோலிங்குவல், மோனோ மோனோலாம் தனி ஒரு ஒரு மொழி அப்படின்னு அர்த்தம். இதில் உள்ள இருநூத்தி ஐம்பத்தாறு இடங்களிலும் தமிழை இட்டு தமிழை இட்டு பயன்படுத்தப்பட்டன. இதற்காக எழுத்துருக்கள் பல உருவாக்கப்பட்டன. இத்தகைய எழுத்துருக்கள் இன்றளவும் பயன்பாட்டில் இருந்து வருகின்றன டேமுக்கு. அப்படியே அடுத்த பேஜ் நூத்தி பன்னெண்டாவது பேஜுக்கு போனீங்கன்னா டேப், இதனுடைய அப்ரிவேஷன் தமிழ் பைலாங்குவல். பை அப்படின்னா ரெண்டு, இரண்டு இரட்டை மொழி அப்படின்னு அர்த்தம். தமிழ் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் ஒரே எழுத்துருவை பயன்படுத்தும் வகையில் நூத்தி இருபத்தி எட்டு இடங்களில் தமிழ் எழுத்துக்களையும் நூத்தி இருபத்தி எட்டு இடங்களில் ஆங்கில எழுத்துக்களையும் இட்டு உருவாக்கப்பட்டது இருமொழி குறியீடு டேப் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரி, ஒரே நேரத்தில் வந்து நாம ஆங்கிலத்தையும் தமிழையும் தட்டச்சு செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதன் அடிப்படையில் நம்ம இதுக்கு என்ன பண்ணோம்னா கோரலாம். நம்ம சில கணினி ஆசிரியர்கிட்ட கேட்டபோது இல்லை டேமுமே வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம நமக்கு இப்படி ஒரு ஆதாரம் இருக்கிற போது நம்ம பதிவு செய்யலாம், இதை ஒரு அப்ஜெக்ஷனாக பதிவு செய்யலாம். இதுக்கு நமக்கு இன்னொரு புத்தகத்தில் வந்து நமக்கு ஆதாரங்களை இதை நண்பர்கள் தான் அனுப்பிச்சி வச்சாங்க. தமிழும் கணினியும் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதா செல்ல செல்லப்பன் அவருடைய புத்தகத்துலையும் அதே மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். டேம் தமிழ் மோனோலிங்குவல் என்கோடிங், இது என்கோட் பண்ணுறது அப்படின்னு தான் வருது. மற்றொன்று டேப் தமிழ் பைலங்குவல் என்கோடிங், இதில் ஷிஃப்ட் விசைகளை அழுத்தாமல் எல்லா எழுத்துக்களையும் அடிக்க முடியும். டேம் தமிழ் எழுத்துக்களை மட்டும் அடிக்க பயன்படுவது. டேப் தமிழ் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளில் உள்ளீட்டிற்கான குறியீட்டு மென்மம் அப்படின்னு சொல்லி இதை குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இருந்தாலும் நம்ம இதுக்கு வந்து எல்லாரும் கோரலாம், ஆட்சேபனை தெரிவிக்கலாம். அப்புறம் நம்ம அதுக்கு அவங்க அரசாங்கம் என்ன மாதிரியான முடிவெடுக்குதுங்கிறத பார்ப்போம். இங்கே தமிழ் ஆங்கிலம் ஆகிய இரு மொழியிலும் செயல்படும் தமிழ் எழுத்துன்னு கேட்டிருக்காங்க. அங்கே தட்டச்சு செய்வதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுல தான் எனக்கு வித்தியாசப்படுமோன்னு தோணும். இதுல செயல்படக்கூடிய எழுத்தா அல்லது வந்து தட்டச்சு செய்யக்கூடியதா அப்படிங்கிறதுல தான் வித்தியாசப்படுமே தவிர, ஆனால் இதுல கொஞ்சம் நமக்கு ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. கேட்டு பார்ப்போம். ஆட்சேபனை இருந்து நமக்கு இதுக்கு தோணுதுன்னா கேட்டு பார்ப்போம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு இதுக்கான டிஸ்கிரிப்ஷனில் இதுக்குரிய பிடிஎஃப்லாம் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து அதில் பாருங்கள். இதுக்கு நம்ம அந்த ஆட்சேபனையை குறி தெரிவிப்பதற்கான குறிப்புரைகளை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் கொடுத்துருப்போம். ஏற்கனவே நம்ம அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் எப்படி பதிவு செய்கிறதுங்களை கொடுத்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வினாயன் நாற்பத்தி ஒன்றுக்கு ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் திரும்ப இந்த வச்சுக்கிட்டு பண்ண போகிறவங்க ஆட்சேபனையுடைய வகை உங்களுக்கு மோர் தென் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு கொடுங்க. தேர்வுடைய விடையின் கீழே ஓப்பன் ஆகும், பிடி கொடுங்க. துணை ஆவணம் இந்த கொஷின் நம்பர் நாற்பத்தொன்னுடைய பிடிஎஃப் டவுன் அங்கே அங்கே வந்து பதிவேற்றம் செய்யுங்க. அப்புறம் பாடம் தமிழ், இதில் வந்து ரெண்டு நூல் பேர் கொடுக்கணும். ஒன்று அப்படின்னு கொடுத்து தமிழ் மொழி வரலாறுன்னு கொடுங்க. ரெண்டுன்னு கொடுத்து தமிழ் பிராமி கல்வெட்டுகள்னு கொடுங்க. நூல் ஆசிரியருடைய பெயரில் டாக்டர் சு சக்திவேல் ஒன்று, ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த நூலுடைய ஆசிரியர் டி எஸ் ஸ்ரீதர் அப்படிங்கிறவர். நூல் பதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நூலுக்கு ஒன்றுன்னு கொடுத்தா ஒன்றாவது நூல் மணிவாசகர் பதிப்பகம், ரெண்டு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை அவங்க வந்து பதிப்பு வச்சிருக்காங்க. புத்தகனுடைய பிரதி என் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வரலாறுக்கு ஃபோர்த் எடிஷன் ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடிஷன் ரெண்டாயிரத்தி ஆறு. ப புத்தகத்தினுடைய பக்க எண்ணில் அந்த கமா போட்டு கொடுத்துருங்க, அறுபத்தி மூணு நாற்பத்தாறு அறுபத்தாறு எண்பத்தொன்று அப்படிங்கிறத இந்த பக்க எண்ணை குறிப்பிட்டுருங்க. வினாயன் ஐம்பத்தி ஒன்றுக்கு இது நம்ம தான் பெரும்பாலும் இது கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு, இருந்தாலும் நம்ம பண்ணுவோம், பண்ணி பார்ப்போம். கொஷின் ராங் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுங்க. ஆட்சேபனை கருத்தில் வாரிருங்கூந்தல் என்று பட்டினப்பாலையில் உள்ளது. ஆனால் இங்கே வினாவில் நமக்கு துந்தல் என்று அந்த நூலில் துந்தல் என்று இல்லை, அதனால் இது வினா தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணலாம். இதுக்கும் நம்ம உனக்கு கொஷின் நம்பர் ஐம்பத்தொன்னுங்கிற துணை ஆவணத்தை எடுங்க. பாடம் தமிழ், புத்தகத்தினுடைய பெயர் சங்க இலக்கியத்தில் பத்து பாட்டு, நூலாசிரியருடைய பேர் சாவி சுப்பிரமணியம், நூல் பதிப்பு வரும் கலாஷேத்ரா அச்சகம், புத்தகனுடைய பிரதி எண் ஃபர்ஸ்ட் எடிஷன் அக்டோபர் ரெண்டாயிரத்தி மூணு, புத்தகனுடைய பக்க எண் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு கொடுங்க. இதே மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலுக்கும் more than one correct answer அப்படின்னு கொடுங்க. தேர்வுடைய விடை பிடி இப்படியாக ஒவ்வொன்றுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இதன் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதுக்கு வந்து பதிவு செஞ்சுருங்க. நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். நூற்றி அறுபத்தொன்னுக்கு தான் அப்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னா நம்ம கொடுக்கல. அது நம்ம அப்ஜெக்ஷன் இல்லைங்கிறது உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நம்ம சொன்னோம். இப்படியாக இருக்குது. இன்னும் வந்து சில வினாக்களுக்கு வந்து நம்ம நண்பர்கள் வந்து சந்தேகம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதை தெளிவுபடுத்திடுறேன். இந்த எழுபத்தொன்பது வந்து பாட்டுடை தலைவனை வாழ்த்தாது உங்களுக்கு வந்து கூழெடுதல் அப்படிங்கிற பகுதியில செய்வித்தோனை வாழ்த்தக்கூடியது எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு நிறைய பேர் இன்னும் கலிங்கத்து பரணி வருமானு கேட்டுட்டு இருக்காங்க. கலிங்கத்து பரணி வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க என்னன்னா இந்த ராச பாரம்பரியம் அப்படிங்கிற பகுதி கலிங்கத்து பரணியில் தான் இருக்குது. அப்ப அங்க வந்து அந்த அரசனை பத்தி வாழ்த்தி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கேட்குற கேள்வியை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டுலையுமே கூழிடுதல் இருக்குது. கலிங்கத்து பரணியில் இருக்குது, தக்கயாக பரணியிலும் கூழிடுதல் இருக்குது. அவங்க என்ன கேட்குறாங்க, கூழிடுதல் பகுதியில தலைவனை வாழ்த்தாது, பாட்டுடை தலைவனை வாழ்த்தாம ஆஹ் செய்வித்தோனை வாழ்த்தக்கூடிய நூல் எதுன்னு தான் கேட்குறாங்க. அப்படி பார்க்குற போது கலிங்கத்து பரணியில் அப்படியான குறிப்பு இருந்துச்சுன்னா நம்ம அதை காட்டலாம். அது இருந்தால் அதை தேடி வேணா கொடுங்க, அதை நம்ம கே பார்ப்போம். கலிங்கத்து பரணி புத்தகம் எடுத்து பாருங்க, கூழிடுதல் பகுதியில பாருங்க, அங்க எங்கேயாவது அந்த அரசனை பற்றியான வாழ்த்து இருக்குதா, அந்த பாட்டுடை தலைவனை பற்றி வாழ்த்தாம நூல் செய்வித்தோனை பற்றியான குறிப்பு இருக்குதான்னு பாருங்க. இருந்தால் நம்ம வந்து அதை செய்வோம். இங்கு நம்ம ஏற்கனவே இதுக்கான விளக்கம் ஒன்று கொடுத்தோம். அடுத்து இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நகுமலை குறவஞ்சி அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நகுமலை குறவஞ்சின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே மகாவித்வான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நகு நகுமலை குறவஞ்சிங்கிறது அந்த இடத்துல நாடகத்தை தான் மீன் பண்ணோம். அதுல வந்து நமக்கு காசி விஸ்வ விஸ்வநாத சாஸ்திரி அவருடைய விடை தான் நமக்கு வருவதாக இருக்கும். அதே மாதிரி இந்த மூவர் உலா அப்படிங்கிறத பதிப்பிச்சது உவேசா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. மூவர் உலாவை பதிப்பிச்சிருக்காரு உவேசா, ஆனா முதல்ல பதிப்பித்தவர் யார் அப்படிங்கிறத அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அது வந்து ஆ கோபாலையர் தான். நீங்க இந்த பதிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், மூவர் உலாவை முதல்ல பதிப்பிச்சது கோபாலையர் தான். இதில் நம்ம எதுவும் கேட்க முடியாது. அதுக்கு நூத்தி அறுபத்தி நாலு பாடினியார். இந்த பாடினியார் அப்படிங்கிறது ஆஹ் இது வந்து வேற யாரு ஆண்கள் இளைஞர் பற்றியான இதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது வந்து உருவாக்குனவங்க ஒரு பெண் தான் உருவாக்கியிருக்காங்க. ஜெயந்தின்னு சொல்லிட்டு ஒரு பெண் தான் உருவாக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த வாக்கில் உருவாக்கியிருக்காங்க. இது பெண்களுக்காக உருவாக்கப்பட்டது மாதிரி தான் நமக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது குறிப்பு கிடைச்சா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நம்ம வந்து அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி இந்த வலைப்பூ அந்த திரட்டி திரட்டி டாட் காம் அதை பற்றியான ஒரு பெரிய விவாதம் போயிட்டு இருக்குது. நம்ம விசாரித்த வரையும் நமக்கு ப்ரூஃப் எதுவும் கிடைக்கல, அதனால நம்ம அதை உரிமை கோர முடியலை. அது ஒன்று இருக்குது. இப்படியாக எவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் பெரிய வினாக்கள்ல மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு பதினாறு கொஷின் போட்டுக்கிறோம். திரும்ப திரும்ப வந்து அது தேட தேட வந்துக்கிட்டே இருக்குது. இதை என்ன பண்ண முடியும், நம்ம ஒவ்வொரு மாற்று மாற்று கருத்துக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் நம்ம இந்த கூகுள் ஃபார்ம்ஸில் நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பெண்ணை பதிவு செய்யுங்க அப்படின்னு சொன்னோம். உங்களுக்கு இதில் வந்து எத்தனை வருதோ அதை கூட்டிக்கோங்க, உங்களுடைய வெயிட்டேஜ் கூட்டி பதிவு செய்யுங்கன்னு சொன்னோம். நமக்கு எல்லாரும் கட் ஆஃப் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. கட் ஆஃப் நம்ம எப்படி சொல்ல முடியும்? இதுவரையும் நமக்கு வந்து ஒரு நாலு பேர் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நாலு பேருடைய மதிப்பெண் வச்சு நான் எப்படி சொல்ல முடியும்?
இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு ஒன்பது பத்து மணி வரையும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நம்ம இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு ஒரு எவ்வளோ தோராயமாக வரும்னு நம்ம சொல்லலாம்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. ஒரு ஐம்பது பேர் தான் பண்ணுறீங்க, நூறு பேர் தான் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நம்ம வந்து கட் ஆஃப் மதிப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து யூகத்தின் அடிப்படையிலாம் சொல்லுவது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு நேர்மையாக உண்மையாக உங்களுடைய மதிப்பெண் நீங்கள் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே பதிவு செஞ்சீங்கன்னா அதன் அடிப்படையில் நம்ம வந்து கட் ஆஃப் சொல்ல முடியும். நீங்கள் அப்படி பதிவு செய்யலாம் நம்ம எப்படி சொல்ல முடியும்? நூறு பேருக்குடைய மதிப்பெண் வச்சுக்கிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் பேரை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது சரியாக இருக்காது. இப்போ எங்கள் எல்லாருக்குமே தெரியும், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சு அந்த கூகுள் ஃபார்ம்ஸ் அனுப்பிச்சு நீங்கள் பதிவு பண்ணலாமே. அதுவும் உண்மையான மதிப்பெண் என்னவோ அதை பதிவு பண்ணாதான் நம்ம சொல்ல முடியும். ஏன் அதை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போகலாம். இதை வந்து நம்பிக்கிட்டு உட்காந்துருக்க தேவையில்லை. நம்ம எவ்வளோ வருங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரையும் போய் கேட்க முடியாது. நம்ம இது ஒரு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம்னு தான் சொல்கிறோம். அதனால தான் நம்ம கேட்டோம். அதையும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து ஒரு நூறு பேர் தான் பண்ணுறீங்க, நூற்றம்பது பேர் தான் வந்து மதிப்பெண்ணை பதிவு பண்ணுறீங்கன்னா அதுக்கு நான் சொல்ல முடியாது. அதை சொல்கிறது சரியாகவும் இருக்காது. அதனால் அதை ஏன் மற்றவங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்? அதனால் அதை ஒன்று பாருங்கள். இதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கருத்து தெரிவிங்க. அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போடுறதுல மட்டும் ஒரு சின்ன கரெக்ஷன் இருந்துச்சு. அதை நம்ம நேற்று மறுபடியும் ஒரு வீடியோ கடைசியாக மாற்றி போட்டிருக்கோம். அது என்னென்னா அந்த ஒரு ஒரே ஒரு மாறுதல், நோ கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு அஞ்சு வினாவுக்கு கொடுத்துருப்போம், அஞ்சு வினா ஆறு வினாவுக்கு. அது வந்து டிஃப்ரெண்ட் கரெக்ட் ஆன்சர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆன்சர் நோ கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கருத்து தெரிவித்தவங்க அப்ஜெக்ஷன் தெரிவிச்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவங்க ஏதேனும் ஒரு வகையில் நம்ம கருத்து தெரிவிச்சிட்டாங்க, அவங்க வகை பிரித்து பார்க்கறதுக்காக தான் அந்த மாதிரி நாலு கேட்டகரி பிரித்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து தப்பாக தெரிவித்து அவங்க வந்து நம்மளை வந்து இது பண்ணிடுவாங்க அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவங்களுக்கு அந்த தகவல் போய் சேர்ந்துருச்சு, இந்த கொஷினுக்கு பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம தெரிவிச்சிட்டோம். அதனால் நம்ம ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இனிமே வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறவங்க இதன் அடிப்படையில் பண்ணிக்குவாங்க. இப்போ நம்ம நேற்று ஒரு அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எப்படி போடுறதுன்னு போட்டிருக்கோம். அதன் அடி அதை வச்சும் இப்போ இருக்கக்கூடிய வீடியோ ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.